வேலையில்லா பட்டதாரி
ஒரு மாசத்துக்கு மேல அந்த வேலையில தாக்கு பிடிக்க மாட்டாங்க, இல்லைன்னா 6 மாசத்துக்கு மேல தாக்கு பிடிக்க மாட்டாங்க. அங்க நிறைய இன்னல்கள் வரும். இப்பேற்பட்டவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நல்லபடியா வேலை அமையும்?
நல்லபடியா வேலை அமையறதுக்கும் பரிகாரம் சொல்றேன். போடா டேய் போடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தனியா போய் தொழில் தொடங்குற இந்த நாள் அசோக் உன் டைரியில எழுதி வச்சுக்கோ. டம்மாலு டம்மாலு. ஸோ ஆல் பரிகாரம் நான் சொல்றேன். வேலை இல்லாதவங்க முதல்ல சூரிய நாராயண சுவாமியை கும்பிடணும். சூரியன் தான் பிரஜாபதி, அவர் தான் ஹெட்டு. அப்போ சூரியன் மாதிரி நீங்கள் தனித்திருக்கணும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியில் முகத்தை பார்க்கணும், அந்த நிழலை பார்க்கணும்.
ம் ம்
இது யாருமே சொல்லாத பரிகாரமாக இருக்கும். அதில் முகத்தில் அந்த அந்த தண்ணியில் நிழலை பார்க்கணும். ஓம் சூரிய தேவாய நமஹா, சூரிய தேவாய நமஹா. அது அலை அடிக்கும். அந்த அலையெல்லாம் நின்று அவங்க உங்கள் முகம் தெளிவாக தெரிகிற அளவுக்கு.
சரி, கோதுமை,
ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன்னா கோதுமை, அதே மாதிரி வந்து சந்திரன்னா உங்களுக்கு வந்து அரிசி, செவ்வான்னா உங்களுக்கு வந்து அப்படி வரிசையாக வரும்.
ம்
9 கிரகத்துக்கும் ஒன்று ஒன்று வரும்.
தானியங்கள்.
அது நமக்கு நிறையா விட்டு போயிடும். புதன்னா பச்சை பயிறு, அதே மாதிரி வந்து இது குருன்னா வந்து மூக்கு கடலை, கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க.
ஸோ அப்போ பர்ஸ்ல வந்து இருந்தவங்க போட்டோ வைக்கக்கூடாது,
சுபகாரியங்களுக்கு செல்லும்போது வைக்க வேண்டாம்.
வைக்க வேண்டாம்.
அதே மாதிரி வீட்டுக்கு நடுவுலையும் சரி, நம்ம சாமி படத்துக்கு நடுவில் இறந்தவர்கள் ஃபோட்டோ வைக்கக்கூடாது.
இப்போ சிலர் வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தா சாமி போட்டோவை வச்சிருப்பாங்க, ஆப்போசிட்ல பார்த்தா இறந்தவர்கள் போட்டோ வச்சிருப்பாங்க.
இல்லை அப்படிலாம் வைக்கக்கூடாது.
அப்படி வைக்கலாமா?
அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அந்த அடுத்த இன்டர்வியூ எங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறது, யாருமே சொல்லாத பரிகாரம்.
ஆஹா.
நைட்டு படுக்கும்போது மம சொப்னவராகியே நமஹா, மம சொப்னவராகியே நமஹா, டஹ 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 சுவாஹா, மம சொப்ன வராகி நமஹா, டஹ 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 சுவாஹா என்று நாம் சொல்லிவிட்டு படுக்கும்போது கனவுல அந்த குதிரை மேலே ஏறி அந்த வராகி அம்பாள் வரலாம்.
வணக்கம் குருஜி.
வணக்கம்.
குருஜி, ஒரு முக்கியமான கேள்வி. எவ்வளோ நல்லா படிச்சிருப்பாங்க, நிறைய இடங்களுக்கு இன்டர்வியூ போயிருப்பாங்க, வேலையே கிடைக்காது.
ஆமா,
வேலை கிடைக்காம எனக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இல்ல வேலையில போய் ஒரு இடத்துல உட்காருவாங்க.
விஐபிஸ்
ஆமா, வேலையில போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க.
வேலையில்லா பட்டதாரி
ஒரு மாசத்துக்கு மேல அந்த வேலையில தாக்கு பிடிக்க மாட்டாங்க, இல்லைன்னா 6 மாசத்துக்கு மேல தாக்கு பிடிக்க மாட்டாங்க. அங்க நிறைய இன்னல்கள் வரும். இப்பேற்பட்டவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நல்லபடியா வேலை அமையும்?
நல்லபடியா வேலை அமையறதுக்கும் பரிகாரம் சொல்றேன். போடா டேய் போடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தனியாக போய் தொழில் தொடங்குற இந்த நாள் அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ. டம்மாலு டம்மாலு. ஸோ ஆல் பரிகாரம் நான் சொல்கிறேன். நான் இப்படி சொல்கிறதுனால யாரா இது இப்படி பரிகாரத்தை சொல்கிறாங்க? பரிகாரத்தை இப்படித்தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ திருக்குறளை பார்த்தீங்களா, மாடர்னாக ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்பில் திருக்குறளை வந்து மாடர்னாக சொல்லித்தரார். அது ரீச் ஆகுது பீப்புளை. உலகம் வேறு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது, விஞ்ஞானம் விரைவு பேருந்தில் சென்று கொண்டிருக்கிறது. நாம் இன்னும் கட்டுமரங்கள் நம்ம வந்து தள்ளு வண்டியில் சென்று கொண்டிருக்கிறோம். ஓடிக்கொண்டிருக்கும் உலகம் நம்மை திரும்பி பார்த்தால் அதுக்கு தெரிகின்ற தூரத்தில் கூட நாம் இல்லை. அதனால் இந்த வேலை விஷயம் இதெல்லாம் அந்த பழைய காலத்து பரிகாரங்கள் எல்லாம் தூக்கி போடுங்க. லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது சின்ன மாடிஃபிகேஷன் தான், ஒன்றுமே இல்லை. வேலை இல்லாதவங்க முதல்ல சூரிய நாராயண சுவாமியை கும்பிடணும். சூரியன் தான் பிரஜாபதி, அவர் தான் ஹெட்டு. அப்போ சூரியன் மாதிரி நீங்கள் தனித்திருக்கணும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியில் முகத்தை பார்க்கணும், அந்த நிழலை பார்க்கணும்.
ம் ம்
இது யாருமே சொல்லாத பரிகாரமாக இருக்கும். அதில் முகத்தில் அந்த அந்த தண்ணியில் நிழலை பார்க்கணும். ஓம் சூரிய தேவாய நமஹா, சூரிய தேவாய நமஹா. அது அலை அடிக்கும், அந்த அலையெல்லாம் நின்று அவங்க உங்கள் முகம் தெளிவாக தெரிகிற அளவுக்கு சூரிய தேவாய நமஹா அப்படியே ஒரு 24 தடவை சொல்லிவிட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் ஆலமரத்துக்கு அடியில் கொட்டிடணும்.
சரி.
அதுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு சென்று ஒரு சிகப்பு மிளகா எடுத்து தலையை 3 தடவை சுற்றி கீழே போட்டுடணும்.
சரி.
இதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாதகத்தில் யார் 10 கூடையவன்கிறத பாருங்கள். லக்னத்துக்கு 10 கூடையவன் மேசராசிக்காரங்களோ ரிஷபராசிக்காரங்களோ உங்கள் 2 பேருக்கும் சனி. அடுத்ததாக உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் குரு, கடகராசிக்காரங்களாக இருந்தால் உங்களுக்கு செவ்வாய், அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து சுக்கிரன், அதே வந்து நீங்கள் கன்னியா ராசிக்காரங்களாக இருந்தால் புதன், ஸோ துலாம் ராசிக்காரங்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து சந்திரன், அதே விருச்சிக இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் சூரியன், தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் புதன், மகர ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு வந்து சுக்கிரன், அதே கும்பராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு செவ்வாய், மீனராசிக்காரர்களாக இருந்தால் குரு.
ம்
இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவங்களுக்குரிய தானியங்கள் எதுங்கிறத பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன்னா கோதுமை, அதே மாதிரி வந்து சந்திரன்னா உங்களுக்கு வந்து அரிசி, செவ்வான்னா உங்களுக்கு வந்து அப்படி வரிசையாக வரும்.
சரி. கோதுமை. ம்
9 கிரகத்துக்கும் ஒன்று ஒன்று வரும்.
தானியங்கள்.
அது நமக்கு நிறையா விட்டு போயிடும். புதன்னா பச்சை பயிறு, அதே மாதிரி வந்து இது குருனா வந்து மூக்கு கடலை, கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க. சுக்கிரன்னா மொச்சை பயிறு, அதே மாதிரி சனினா எள்ளு, ராகுனா உளுந்து, கேதுனா கொள்ளு, இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம் ம்
ஸோ இந்த தானியங்களில் ஏதோ ஒரு தானியம் உங்களுக்கு யார் 10 கூடியவனோ அந்த தானியத்தை எடுத்து ஒரு சின்ன கவரில் வச்சுக்கணும். கவரில் வச்சு தலைக்கடியில் படுத்து தூங்கிடணும். அடுத்த நாள் காலைல அந்த கவரை எடுத்து பிரித்து சுவாமி முன்னாடி வச்சுட்டு வேலைக்கு போயிடணும்.
ஓ ஆ
அதுக்கு அடுத்த நாள் இதே மாதிரி 2ஆம் நாள், 3ஆம் நாள், 4ஆம் நாள், 5, 6, 7, 8, 9 நாள் கழிச்சு 10ஆம் நாள் அன்னைக்கு ஒரு உங்கள் முன்னாடி 9 பாக்கெட் இருக்கும், பிரித்த பாக்கெட். அந்த 9 பாக்கெட்டையும் என்ன கலரோ, சூரியன்னா ரெட்டு கலர், சந்திரன்னா ஒயிட் கலர், அதே மாதிரி வந்து செவ்வான்னா ரெட்டு கலர், புதன்னா பச்சை கலர், குருனா மஞ்சள் கலர், அதே வந்து சுக்கிரன்னா white colour, Silver colour, அதே மாதிரி வந்து சனினா நீல கலர், கருப்பு கலர்.
white colour. கருப்பு. ம்.
அதே மாதிரி ராகுனா பலவரணும், கேதுனா பலவரணும். ஸோ இதில் வந்து அதை கொட்டிடணும். கொட்டிட்டு நல்லா அப்படி கட்டி தலையை 3 சுற்று சுற்றி, இப்படி 3 சுற்று சுற்றி கடலுக்கு சென்று தூக்கி எறிந்து விட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும்.
ஓகே.
இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் சரியாகும். ஒரு இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மஞ்சள் கொம்பு ஒடிச்சு பேக்கெட்டில் போட்டு போங்க. ஒரு மஞ்சள் ஒரு சின்ன பேக்கெட்டில் போட்டு பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க. உங்கள் பர்ஸில் இருக்கிற பித்ருக்கள் ஃபோட்டோ எடுத்துருங்க. இறந்து போனவங்க ஃபோட்டோ இருந்தால் எடுத்துருங்க. அதுக்கு பதிலாக லக்ஷ்மியை வைங்க. அதுக்கு பதிலாக சனிக்கு அதிபதியாகப்பட்ட ஐயப்பன், ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களை வைங்க.
ஸோ அப்போ பர்ஸ்ல வந்து இருந்தவங்க போட்டோ வைக்கக்கூடாது,
சுபகாரியங்களுக்கு செல்லும்போது வைக்க வேண்டாம்.
வைக்க வேண்டாம்.
அதே மாதிரி வீட்டுக்கு நடுவுலையும் சரி, நம்ம சாமி படத்துக்கு நடுவில் இறந்தவர்கள் ஃபோட்டோ வைக்கக்கூடாது.
இப்போ சிலர் வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தா சாமி போட்டோவை வச்சிருப்பாங்க, ஆப்போசிட்ல பார்த்தா இறந்தவர்கள் போட்டோ வச்சிருப்பாங்க.
இல்லை, அப்படிலாம் வைக்கக்கூடாது.
அப்படி வைக்கலாமா?
அதெல்லாம் மிகப்பெரிய தவறு.
ஆ.
ரெண்டு பேரும் தெய்வம் தான். ஆனால் இந்த தெய்வத்தோட கான்செப்ட் வேறு, அந்த தெய்வத்தோட கான்செப்ட் வேறு. ரெண்டுத்தையும் மிக்ஸ் அடிக்கக்கூடாது.
ம். ம்.
நீங்கள் வீட்டுக்கு அந்த பூஜை ரூமுக்கு வெளியே இருக்கிற வேறு ரூமில் அப்பா யார் யார் இறந்தாங்களோ அவங்க ஃபோட்டோலாம் வைக்கலாம்.
சரி.
ஆனால் சுவாமிக்கு நடுவில் இன்னொரு சுவாமியை மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதான் இறைவனுக்கு சரி நிகர் சமானம்னு எதையும் வைக்காதேன்னு நம்ம சொல்கிறது அதனால தான்.
கண்டிப்பா.
இறைவனுக்கு நிகர் இறைவனே தான். இறந்து போனதால் நமது அப்பா வந்து ஆத்மாவாகிவிட்டார் என்றாலுமே அவர் இறைவனுக்கு சமமானவரெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறைவனோடு கலந்தவர்னு வேணா வச்சுக்கலாம்.
ம்.
அவர் இறைவன் ஆகிவிட்டார், ஆனால் அவர் இறைவன் இல்லை.
ம்.
அதனால் அந்த டிஃபரன்ஷியேட்டை புரிஞ்சுக்கணும். ஸோ வேலை விஷயத்தில் நம்ம செல்லும் பொழுது இது மாதிரி பண்ணலாம். அது மாதிரி டெய்லி இன்டர்வியூ பண்ணும்போது அடுத்த இன்டர்வியூ எங்கன்னு தெரிஞ்சால் தான் முதல்ல வேலை கிடைக்கும்.
கண்டிப்பா.
அந்த அடுத்த இன்டர்வியூ எங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறது, யாருமே சொல்லாத பரிகாரம்.
ஆஹா.
நைட்டு படுக்கும்போது மம சொப்னவராகியே நமஹா, மம சொப்னவராகியே நமஹா, டக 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 சுவாஹா, மம சொப்ன வராகியே நமஹா, டக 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 சுவாஹா என்று நாம் சொல்லிவிட்டு படுக்கும்போது கனவுல அந்த குதிரை மேலே ஏறி அந்த வராகி அம்பாள் வராலாம்.
ஓஹோ.
வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் எங்கே இன்டர்வியூ, எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்காக உடனே கமெண்ட்டில் கிண்டல் பண்ணாதீங்க. அடுத்து உங்களுக்கு அட்ரஸ்ஸு, உங்களுக்கு கூகுள் மேப்பெல்லாம் அனுப்ப மாட்டாங்க.
ம்.
அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு பாசிட்டிவ் சைன். இன்றைக்கி இந்த நாளுக்கு நீங்கள் பழைய ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசுவீங்க, அவர் உங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுப்பாரு. அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு வியத்தகு மாற்றம் ஒன்று ஏற்படும். ஸோ இதெல்லாம் வேலை விஷயத்தில் ஃபாலோ பண்ண வேண்டியது.
கண்டிப்பா.
அடுத்து வேலை விஷயம்னாலே சனி பொழிச்சலூர் பக்கம், அங்கே குரோம்பேட்டை பக்கத்தில் பொழிச்சலூர் இருக்குது. அங்கே சனீஸ்வரனுக்கு நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபடலாம். அதே மாதிரி திருநள்ளாறு சென்று விளக்கேற்றி வழிபடலாம்.
ம்.
அன்னதானங்கள் செய்ய செய்ய மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த உதவுற அந்த கை கால் முடியாதவங்களுக்கு உதவுற அது கொடுக்கலாம்.
கை கால். ஆ.
ஹியரிங் ஏடு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு சகல காரியங்களும் சித்தியாகும்.
தெளிவா அழகா சொன்னீங்க குருஜி. இதுலயே ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இப்ப வேலை கிடைச்சிருச்சு, அந்த வேலை பார்க்குற இடத்துல வந்து ரொம்ப கஷ்டம், நிறைய குடைச்சல்கள் கொடுத்துக்கிறாங்க. நான் எவ்வளவோ என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன், ஆனா அதுக்கான பாராட்டுகள் வரவே மாட்டுது.
எவனுக்கும் எதுவும் தெரியல, நான் தான் பெஸ்டா இருக்கேன், ஆனா நான் என்னோட பெஸ்ட்டு கொடுக்குறேன், அதுக்கான பாராட்டுகள் வரமாட்டேங்குது. நிறைய பேர் மன உளைச்சல்ல ஸ்ட்ரெஸ்ன்னு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும்?
அவங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுடைய ஜாப் இருக்குது, நீங்கள் ஒரு பெரிய மேனேஜர் லெவலில் இருக்கீங்க, உங்களை எப்போ பார்த்தாலும் டார்ச்சரு டென்ஷனு அப்படின்னா மணி பிளான்ட்டு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு சின்ன டப்பாவில் மணி பிளான்ட் நீங்கள் வளர்த்தலாம். அது திருஷ்டியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி உங்கள் சின்ன கண்ணாடி குடுவை வச்சு அதில் ஒரு கருப்பு கலர் ஃபிஷ்ஷு அல்லது ரெட்டு கலர் ஃபிஷ்ஷு அதில் ஓட விடுங்க. அது வந்து உங்களுடைய திருஷ்டியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஆஹா.
அட் the same time உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வாரத்தை 2 நாள் இதை பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை என்ன பண்ணுங்கள், ஒரு பக்கெட் நிறைய சுடுதண்ணி வச்சு மசாஜ் மாதிரி இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ம் ம்
நீங்கள் டிவி பார்த்துட்டே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே பண்ணலாம். ஸோ நீங்கள் சுடுதண்ணி வச்சுட்டு சுடுதண்ணியில் கல்லுப்பு வந்து ஒரு அரை பாக்கெட் கல்லுப்பு கொட்டிடுங்க. கொட்டிட்டு 2 காலையும் உள்ள பக்கெட்டுக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு அப்படியே உக்காந்து எதாவது சாப்பிடுங்க, டிவி பாருங்கள், அப்படியே ஜாலியாக இருங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து அந்த தண்ணி பாருங்கள், சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கும். அவ்வளவு திருஷ்டி, அத்தனையும் திருஷ்டி.
ம் ம்
ஸோ அந்த திருஷ்டியெல்லாம் வார வாரம் நீங்கள் கிளியராக கிளியராக வேலை நேரங்களில் பிரச்சனைகளே வராது. வேலையில் பிரச்சனை வர்றதுக்கான மெயின் காரணமே நெகட்டிவ் ஆராஸ், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான். அதனால் எப்பயுமே வந்து உங்களை சுற்றி வந்து உத்தியோக இடத்துல நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சாமி படமோ ஒரு ஐடாலோ வைங்க. அதுக்கு நீங்கள் அது உண்மையிலேயே சாமியை நினச்சி கும்பிடுங்க. பெரும்பாலும் நிறைய பேர் கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் சேவரில் சாமி படம் வச்சு தீபாராதனை காட்டுற மாதிரிலாம் பண்ணிட்டு பண்ணுவாங்க. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம். அப்படி பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிட்டுட்டு எந்த வேலையாக இருந்தாலும் ஆரம்பிங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, மம திருஷ்டி துர்காய நமஹா, திருஷ்டி துர்காய நமஹா, திருஷ்டி துர்காய நமஹா இதை சொல்லிகிட்டே இருக்கும்போது திருஷ்டி உங்களை ஒன்றுமே பண்ணாது.
ம்
ஸோ அந்த வேலையில் யாராவது உங்களை போட்டு கொடுக்குறாங்க, உங்களை முன்னேறவே விட மாட்டேங்கிறாங்கன்னா திருஷ்டி துர்காட்ட ஒரு கம்பெனி எழுதி கொடுங்க, மீதியெல்லாம் அவ பார்த்துப்பா.
கண்டிப்பா. நன்றி சுவாமி, தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.